Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, coimbatore ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான நைன்டி நைன் மார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துக்கலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம coimbatore vadavalli யில one C bus stop இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இருக்கு. ஒன் சி பஸ் ஸ்டாப்புக்கு வெளியே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் டேங்க் இருக்கு. நம்ம ஸ்க்ரீனில் காமிச்சிட்டு இருக்கேன். அந்த வாட்டர் டேங்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இருக்குங்க. ஸோ கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 ஈஸி தான். அப்படியும் தெரில அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஸ்க்ரீன்லையும் உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வழி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நம்ம நைன்டி நைன் மார்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் இங்கேருந்து அப்லோட் பண்ணிக்கேன். ரொம்ப நாளாச்சு நம்ம நைன்டி நைன் மார்ட்டோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய ஐட்டம்ஸாக வந்திருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நைன்டி நைன் ஷாப்பை பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா coimbatore ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான நைன்டி நைன் ஷாப்க்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா நியூ அரைவல்ஸ் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா எல்லாமே இப்பதான் ரேட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. பட் அதுக்குள்ளட்டுமே நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சோ நீங்களே பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் புதுசா வந்திருக்கு அப்படின்னு. இங்க எல்லாம் நிறைய வந்திருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். சோ அதை விட கம்மியான பிரைஸ்ல கூட இருக்கு. ஜஸ்ட் பேசிக்கா நான் சொல்றேன். சோ கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், போன் நம்பர் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வீடியோ ஸ்கிரீன்ல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அதுல நீங்க எடுத்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சோ கஸ்டமர்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்களே பாருங்க. சோ ஷாப் எனக்கு கொஞ்ச நேரத்துல நல்லா கூட்டமே ஆயிடும். அதுக்கும் நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இது புது வீடியோ. சோ வாங்க போகலாம் கலெக்ஷன்ஸ் பார்க்க. ஸோ இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைனை விட கம்மியான பிரைஸ்ல இருக்க கலெக்ஷன் தாங்க பாக்குறீங்க. ஸோ நான் ஒண்ணு ஒண்ணு எடுத்து காட்டுறேன் எக்ஸாம்பிளுக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு புத்தா ஸ்டாச்சு பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் புத்தா ஸ்டாச்சு. வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. எக்ஸலண்டா இருக்கு. நீங்க யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அழகா கிஃப்ட் பண்ணலாம். ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. அதை விட இன்னும் பியூட்டிஃபுல்லா குட்டியா கியூட்டா இருக்கிற ஒரு விநாயகர் பாருங்க, செம்ம அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. இதெல்லாம் கார்ல எல்லாம் நீங்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க, கியூட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. இது மாதிரி நிறைய பீசஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஃபியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்து காட்டுறேன். அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா கூட அவங்க வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி நைன் ருபீஸ் வருதுங்க. டூ சிக்ஸ்டி நைன் ருபீஸ் வருது. அதுலேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணேஷாவும் வச்சிருக்காங்க. இது பாருங்க, நல்லா அழகான கணேஷா, கியூட்டா இருக்காரு. Two sixty nine. அதை விட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லாவே பெருசுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன். இது ஆக்சுவலா ஒன் டபுள் நைன். இது இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மார்பிள் ஃபினிஷ்ல இருக்கு. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்பிள் ஃபினிஷ்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த பிஓபி இருக்கும் இல்லையா, அதுல ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இது ஒன் டபுள் நைன். பட் ரொம்ப அழகா இருக்கு. அதுலயே உங்களுக்கு லக்ஷ்மி வேணும்னாலும் வச்சிருக்காங்க. நிறைய பேர் வீட்டுல லக்ஷ்மி வாங்கி வைப்பீங்க இல்லையா, லக்ஷ்மி வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தான்.
ஸோ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா முருகர் கேட்டுட்டு இருப்பீங்க. அழகா இருக்கு பாருங்க முருகர். அவர் கூட இருக்காருங்க. அவர் வந்து டூ ஃபார்ட்டி நைன், ரொம்ப கியூட்டா இருக்காரு பாருங்க. ஸோ இது மாதிரி நிறைய இருக்குங்க. லக்ஷ்மிலே பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த மாதிரி கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் பீஸ் மட்டும் சிலதெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ புத்தா பார்த்தீங்கன்னா த்ரீ சைசஸ் புத்தா இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குங்க. அது கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. ருபீஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன். ஃபோர் பீசஸ் வருமா? ஃபோர் பீசஸ்ங்க இது ஆக்சுவலா பாருங்க, இங்க பின்னாடி ஒருத்தர் இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா இந்த புத்தா வந்து உங்களுக்கு ஃபார்ட் எயிட்டி நைன் ருபீஸ் வருதுங்க. ஒரு பீஸ் வந்து எயிட்டி நைன் ருபீஸ் வருது. ஃபினிஷிங் செம்ம கியூட்டா இருக்கு. நீங்களே பாருங்க, செம்ம அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அதே மாதிரி இந்த புத்தாஸ் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இந்த டால்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு three piece and four piece செட்டே பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் மட்டும் தான். ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. கிஃப்ட்டுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. நான் இது எல்லாமே பேக்டா இருக்கிறதுனால ஜஸ்ட் ஓப்பன்ல இருக்கிறது காட்டினேன். அடுத்தது இது பாருங்க, இந்த புத்தா ரொம்பவே கியூட்டா இருக்கு. இதுவும் எவ்வளவு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் கிஃப்ட் பர்பஸ்க்கு செம்ம கியூட்டான ஒரு ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி நைன் ருபீஸ் மட்டும்தான் வருது. செம்ம அழகா இருக்கு பாருங்க. அதை தவிர இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபிளார் வேசஸ் நிறைய இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், செம்ம பியூட்டிஃபுல்லான ஃபிளார் வேசஸ்லாம் இருக்கு. இதுல நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் போய் பார்க்கலாம். அதுல கியூட்டா குட்டியா இருக்கு அப்படின்னா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இது வந்து பிளாஸ்டிக்ல வச்சிருக்காங்க, வெயிட்லெஸ்ஸா இருக்கு, பட் ரொம்ப கியூட். அது அதை விட இது பாருங்க, இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது பார்க்க கொஞ்சம் ரியலிஸ்டிக்காவே இருக்குங்க. ஃபார்ட்டி ருபீஸ்க்கு சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லணும். செம்ம சூப்பரா இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா பர்பிள் இதுலயே பாத்தீங்கன்னா ஃபிளவர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதுலயே உங்களுக்கு நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஃபிளாரல் டிசைன்ஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கு இது எல்லாமே. அதே மாதிரி கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னா பாருங்க இது இருக்கு. இது வந்து உங்களுக்கு பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் வருதுங்க. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்ல இருக்கும். ஒன் டுவெண்ட்டி நைன், இது எல்லாமே ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸுங்க. இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒன் டுவெண்ட்டி நைன். பட் இந்த பிரைஸ்க்கு நீங்க இங்க மட்டும் தான் இது வாங்க முடியும். நீங்க பெரிய ஷாப் ஷாப்ஸ்ல எல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் அபவ் தான் நீங்க வாங்க முடியும். ஸோ இது பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்குங்க. இதுவும் ரொம்ப சூப்பர். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி நைன் மட்டும் தாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம நைன்டி நைன் ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான திங்ஸ் இங்க வாங்கிட்டு போகலாம். அழகா உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்காத அளவுக்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்க. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே ஒரு கிளிம்ஸ் காட்டுறேன். இது எல்லாமே உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, செம்ம அழகா இருக்குங்க. நல்லா பிரைட் கலர்ஸ்லயே வச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான கலரிங் கிட்டு தான் பார்க்கலாம்.
ஸோ அதுல பார்க்கலாம் நம்ம. இது கிரேயான் அந்த செட்டுங்க, வாட்டர் கலர் கிரேயான் ஸ்கெட்ச் இந்த செட்டு. இது வந்து ஒரு கிஃப்ட் செட் கிஃப்ட் செட்டுங்க. இது அழகா குழந்தைங்களுக்கு உங்களுக்கு பர்த்டே அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அழகா கொடுக்கலாம் நம்ம. அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கிஃப்ட் செட்டு தான். ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. குழந்தைங்களுக்கு முக்கியமா ரொம்ப பிடிக்கும். அது இப்ப லீவ் டைம்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா என்டர்டெயின் ஆகும். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி நைன் தாங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ஒன் டுவெண்ட்டி நைனுக்கு ஒரு சின்ன காம்பாக்டான கிஃப்ட் செட்டுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் கூட இருக்கு பாருங்களேன்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸும் வச்சிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் சிக்ஸ்டி எயிட் பீசஸ் இருக்குங்க. நான் சொன்ன ஸ்கெட்ச் அதெல்லாம் சேர்த்து அழகா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இப்படி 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 கிட்டா நீங்க தூக்கிட்டு போற மாதிரி சூப்பரா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இது மாதிரி நிறைய கிஃப்ட் செட்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. நான் அப்படியே ஒண்ணுன்னா காட்டுறேன் பாருங்க. ஸோ அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து விளக்கு டா விளக்கு ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இது செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான். செம சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகை மட்டும் இல்லைங்க, நார்மலாவே வீட்டுல ஏத்துற விளக்கு தான். ரொம்ப அழகா இருக்கு. நார்மலாவே வாசல்ல நம்ம கோலம் போட்டு ஏத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி விளக்கு செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான். ஸோ போட்டுருக்கு பாருங்க, இதே செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான். இதுல இருக்கு வாட்டர் பாட்டில் இருக்குமா? ஓ, காம்போ செட்ஸ், காம்போ செட்டுங்க இது. இது பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு வந்து ஒரு சாண்ட்விச் லஞ்ச் பாக்ஸ் இருக்கும். அதை தவிர பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும். ஸோ அழகா ரெண்டு செட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு காம்போ பேக்ல ஒரு கிஃப்ட் ஐட்டமுங்க பாருங்க. ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெண்டும் இருக்கு. இது அப்படியே அழகா செட்டா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு நிஜமாவே ரொம்ப வேர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அழகா நம்ம பர்த்டே குழந்தைங்களுக்கு பர்த்டே ஆர் ரிட்டன் கிஃப்ட் இதுக்கெல்லாம் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த மாதிரி சூப்பரான செட்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்ப புதுசா வந்த கலெக்ஷனுங்க. அடுத்து இது பாருங்க, குழந்தைங்களுக்கான கிஃப்ட் செட் தான் இதுவும். ஸோ நல்லா இருக்குங்க. இது வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஒரு கேம் ஐட்டம் தான். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி நைன் ருபீஸ் வருது. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இந்த கேர்ள்ஸ் யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கு, பாய்ஸ் யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கு. ஸோ அதை தவிர இவங்ககிட்ட கிளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. இந்த ப்ரஷ், அப்புறம் இந்த ப்ரூம் ஸ்டிக்கு, ப்ரஷ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. இது எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்க வெளியே வாங்குறதை விட ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு one hundred, hundred and fifty இந்த ரேஞ்சஸ்ல தாங்க இருக்கும். எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை தவிர இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ என்னோட ஃபேவரட்டான சைம்ஸுங்க பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா டூ செவன்டி நைன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல சவுண்டு. இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்க வீட்டுல கொடுக்கும். ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நல்ல காத்து வர இடத்துல நீங்க மாட்டி வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது பாருங்க, ஒவ்வொன்றுல ஒரு ஒரு சவுண்ட் வருது. பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டாவும் இருக்கு. ப்ரைஸ் ரேஞ்சும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். செம்ம சூப்பரா இருக்கு. அடுத்து இது பாருங்க, செம்மையா இருக்குங்க. இது எல்லாமே ஒரு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில தான் வருங்க. செம்மையா இருக்கு. அழகான கிஃப்ட் ஐட்டம்ஸ். அதை விட இங்க பாருங்க, டூ ஃபார்ட்டி நைன்க்கு இந்த மாதிரி குட்டி குட்டி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க நிறைய. இதெல்லாம் இப்ப வந்து கலெக்ஷனுங்க. இது பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இது ஒரு கிட்டார் மாதிரி, கிட்டாருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு கப்பிள்ஸ் இருக்கிற மாதிரி சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வருதுங்க. சூப்பரா இருக்கு. வீட்டுக்கு வந்து வேணுங்கிற பிளான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல பிளான்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. டெக்கர் ஐட்டம்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு டெக்கர் ஐட்டம்ஸ் தாங்க. சூப்பரா வச்சிருக்காங்க. நிறைய டெக்கர் ஐட்டம்ஸ் இருக்கு. ஃபிளார் வேசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வேசஸ்ங்க. இதெல்லாம் குட்டி கிடையாது. நல்ல பெரிய ஒரு ஜாடியில பாருங்க, பெரிய பாட்ல வந்து அழகா வேஸ் மாதிரி வச்சிருக்காங்க. அதை தவிர இதுவும் பாத்தீங்கன்னா ஃபுல் பாட். இதெல்லாம் நீங்க வந்து வீட்டுக்கு வெளியில அவுட்டோர் பிளான்ட் இன்டோர் பிளான்ட் நீங்க வளர்க்கறதுக்கு முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த டால் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. குழந்தைங்களுக்கு முக்கியமா பிடிக்கும். இது ஒரு வெயிட்லெஸ் டாலுங்க. நீங்க வந்து கார்ல இதுல எல்லாம் ஹேங் பண்ணிக்கலாம். பாக்கிறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. இந்த பார்பி மாதிரி இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. நிறைய வந்து இந்த மாதிரி பாட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டீ பாட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு டீ பாட்ஸ். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டீ பாட்ஸ் எல்லாம் வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தான். நீங்க சொன்னா நம்புவீங்களா சொல்லுங்க. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. செம்ம கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. நல்லா இதுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு காஃபி வரைக்கும் பிடிக்கும். குட்டி கிளாஸா இருந்தா மூணு காஃபி வரைக்கும் கூட பிடிக்கும். ரொம்ப கியூட்டா இருக்கு. அடுத்தது இந்த இது பாருங்க, இது வந்து நம்ம சால்ட் பெப்பர் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு ஜாடிங்க. அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. ஒரு ஆரஞ்சு ஷேப் ஆர் மெலன் ஷேப்ல இருக்கு. ஒன் செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு flower vase seventy nine rupees வருது. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான கலர்ஸ்லேயும் இருக்குது. சிக்ஸ்டி நைன் ருபீஸ் வருது. ஸோ அடுத்தது இங்கே பாருங்க, இது எல்லாமே ஃப்ளார் வேஸ் ஐட்டம்ஸ் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா நைன்டி, இது ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் வருதுங்க. நல்லா அழகாக ஒரு ஸ்கொயர் ரெக்டாங்கிள்ல இருக்கிற ஒரு ஷேப்ல இருக்கிற ஒரு ஃப்ளார் வேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ளார் வேஸ் ஐட்டம் தான். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ளார் வேசஸ் தாங்க. செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. பெருசா வேணும் ஃப்ளார் வேஸ்னா கூட இங்க எல்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ இது எல்லாமே ஃப்ளார் வேஸ் ஐட்டம் தாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கெட், இது வந்து உங்களுக்கு வந்து டைனிங் டேபிள் மேலே நீங்கள் ஸ்பூன்ஸ் இதெல்லாம் வச்சுக்குவீங்கல்ல, நைஃப் ஸ்பூன்ஸ் எல்லாம் கிச்சன்ல எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம் கூட நீங்கள் வந்து இதில் வச்சுக்கலாம். உங்கள் டேபிளில் வச்சு இதில் வந்து பென்னு ஸ்கேலு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் அந்த ரேஞ்சஸ் எல்லாங்க வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளார் வேஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளார் வேஸ் வெரைட்டி தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸும் இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கிள் ஜாடி அண்ட் சால்ட் ஜாடி ஒன் டபுள் நைன் மட்டும் தான். நல்லா பெருசாகவே இருக்கு. உங்களுக்கு நியர்லி ஒரு ஹாஃப் கேஜி வரைக்கும் பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஸ்டாச்சு ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ சுவாமி ஸ்டாச்சூஸ்லாம் நீங்கள் வாங்கணும், கோலூல எல்லாம் வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ப்ரீவியஸாக சேர்க்க ஆரம்பிச்சிருவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இவங்ககிட்ட நிறையா இருக்கு. ஸோ இது பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மனோடதுங்க, சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் வருதுங்க. நல்ல பெருசு. அடு அடுத்தது பாருங்க, காளி துர்கை இருக்கிற மாதிரி. துர்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ஒயிட் கலர்ல எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லா இருக்கு. த்ரீ டபுள் நைன் சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ அதை தவிர முருகர் இருக்காரு. இந்த மாதிரி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா two double nine three double நைன்கான collection தான். சூப்பரா இருக்கு. ஸோ இது பாருங்க உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மன் தான், துர்கை துர்கைன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது எல்லாமே செரமிக்ல இருக்குங்க முக்கியமா. இது பாருங்க லாஃபிங் புத்தா கூட இருக்காரு.
ஸோ அடுத்தது கிருஷ்ணர் நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா, லட்டு கிருஷ்ணா இங்க பாருங்க சூப்பரா இருக்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து நீங்க கிஃப்ட் ஐட்டமா கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அடுத்தது பாருங்க இந்த கிருஷ்ணா பாருங்க, இது நல்லா பெரிய சைஸ் கிருஷ்ணாங்க, செம்ம கியூட்டா இருக்காரு. ஸோ இது பாருங்க மூணு சுவாமி சேர்ந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு ராமர் சீதை லக்ஷ்மண் செட்டுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே செட் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அடுத்தது ஈஷா வச்சிருக்காங்க பாருங்க, இதெல்லாம் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அடுத்தது சிவன் வச்சிருக்காங்க. இது அதே மாதிரி ஈஷால இருக்க சிவன்லாம் இருக்காரு பாருங்க. அடுத்தது சாய்பாபா இருக்காரு பாருங்க. சாய்பாபா வெறும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. அட்டகாசமா இருக்கு. ஐயோ இந்த இது பாருங்க செம்ம கியூட்டா இருக்காரு. இங்க பாருங்களேன், வெறும் நைன்டி நைனுக்கு சாய்பாபா செம்மையா இருக்குங்க, சான்ஸே இல்ல. இதை நீங்க எந்த ஷாப்லயும் நைன்டி நைனுக்கு வாங்க முடியாது. கிஃப்டா நீங்க வாங்கி கொடுக்கலாம், இல்ல உங்க வீட்டுல வைக்கிறதுக்கும் வாங்கி கொடுக்கலாம். செம்ம அழகா இருக்காரு பாக்குறதுக்கு. ஸோ கலர் பாத்தீங்கன்னா சாய்பாபாலே பாத்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பெரிய பெரிய ஸ்டாச்சு, நிறைய ஸ்டாச்சு இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டாச்சு இருக்கு பாருங்க. ஹனுமர்லாம் வச்சிருக்காங்க. அப்புறம் அதை தவிர டெக்கரா நீங்க வைக்கணும்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வைக்கலாம். இதெல்லாம் வெறும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ நிறைய வச்சிருக்காங்க. அப்புறம் இது பாத்தீங்கன்னா ஒன் டு நைன், இது வாஸ்துவுக்கு வைப்பாங்க, ஒரு பசு அண்ட் கண்ணுக்குட்டி சேர்ந்த மாதிரி கியூட்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது கோவில் மேல டெம்பிள் டிசைன்ல இருக்கு பாருங்க. ஒன் டபுள் ஒன் ஒன் நைனுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ சிவலிங்கம்லாம் கூட வச்சிருக்காங்க பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஒன் நைன் நினைக்கிறேங்க. சூப்பரா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்னொன்னா எடுத்து காட்டினா கண்டிப்பா டைம் பத்தாது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் அப்படியே காமிக்கிறேன், நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இது பாருங்க டூ டபுள் நைனுக்கு ஒரு டெம்பிள் மாதிரி, ஒரு கோவில் மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து செரமிக்ல இருக்குங்க. அதாவது பீங்கான்ல இருக்கிற ஐட்டம்ஸ் தான் இப்ப நான் காட்டுறது எல்லாமே. ஸோ இந்த புத்தா பாருங்க சூப்பரா இருக்கு. ஒன் டபுள் நைன் சூப்பரா இருக்கு. இது வந்து இந்த செட்டு வந்து உங்களுக்கு இது பிளஸ் அந்த செட்டியா செட்டுச்சின்னு சொல்லுவாங்கல்ல அந்த செட்டுங்க. இது வந்து நீங்க கொலுல வைக்கிறதுக்கு யூஸ் பண்ற செட், ரொம்ப கியூட்டா இருக்கும். ஸோ இதோட செட்டாவே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஸோ பாருங்க செட்டாவே வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு. ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அடுத்து அதை தவிர நிறைய இந்த மாதிரி டெக்கர் பீசஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. நிறைய டால்ஸ் இருக்குங்க, செம்ம கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்தது இது பாருங்க, ஏதோ ஒரு பாட்டு மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் டெக்கர் பீஸ் நினைக்கிறேன். விளக்குங்க இங்க பாருங்க, என் ஆயில் இதுல விட்டு இதுல இருந்து நீங்க திரி வைக்கணும். விளக்கு சூப்பரா இருக்கு. ஸோ அதே மாதிரி லிங்கம் பாத்தீங்கன்னா பெரிய லிங்கம்ங்க, செம்ம சூப்பரா இருக்கு லிங்கம். இதெல்லாம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டூ நைன் மட்டும்தான். ஒன் டூ நைனுக்கு செம்ம கியூட்டா இருக்குங்க. ஒன் டூ நைன் மட்டும்தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் திரும்பினா இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய டால்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இது செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப்ல பண்ணியிருக்காங்க. புத்தாவோட ஃபேஸ் செம்ம கியூட்டா இருக்கு. ஃபினிஷிங்லாம் அட்டகாசமா இருக்கு. அதை தவிர பிள்ளையார்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் இந்த மாதிரி இருக்கு. குட்டி குட்டியா அந்த பாருங்க மீரா இருக்காருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ கிஃப்ட் ஐட்டமா நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கும். ஸோ இதுலயே கிருஷ்ணாஸ்லாம் நிறைய இருக்காங்க பாருங்க. சைஸ் வைஸா இது பாருங்க.
ஆஹ் இது உங்களுக்கு வந்து ஹனுமர் ரொம்ப நல்லா இருக்காரு. அப்புறம் பாருங்க ஆஹ் அம்மன், நாகலட்சுமி அம்மன். அப்புறம் பாருங்க நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு செரமிக் ஐட்டம்ஸ் தான். எல்லாமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிற ஐட்டம்ஸ் டூ ஹண்ட்ரட்குள்ளேயே முடிஞ்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரா சூப்பரா இருக்கு. இது பாருங்க, நம்ம ஆல்ரெடி இது ஒன்று பார்த்தோம் இல்லையா? இது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒன் செவன்டி நைனுக்கு ரொம்ப கியூட்டா ஒரு மார்பிள்ல இருக்கிற மாதிரி ஒரு மெட்டீரியல்ல செஞ்சிருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. இது த்ரீ டபுள் நைனுங்க. அதை விட அழகா இருக்கு த்ரீ த்ரீ டபுள் நைனுக்கு. அப்புறம் கிருஷ்ணா பாத்தீங்கன்னா அழகா லட்டு கிருஷ்ணா இருக்காரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. கியூட்டா இருக்காரு பாருங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, செம்ம கியூட்டா இருக்குங்க. மார்பிள் ஃபினிஷ் மாதிரி சூப்பரா நிறைய இருக்கு குட்டி குட்டியா. ஸோ அடுத்தது இதெல்லாம் பாத்தீங்கன்னா செரமிக்கு நான் ஆல்ரெடி காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி நிறைய ஜாடி ஐட்டம்ஸ் ரொம்ப கியூட்டா இருக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப எலிகென்ட்டா பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. நல்லா ஒயிட்ல பாத்தீங்கன்னா. ஸோ இதெல்லாமே சுகர் இல்ல டீ பவுடர் இல்லை நீங்க அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஒரே மாதிரி ஜாடிஸ் கூட நீங்க வாங்கி வச்சா அவ்வளோ கியூட்டா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு என்னங்க ஒரு நைன்டி நைன் அந்த ரேஞ்சில் தான், ஒரு நைன்டி நைன் தான் ஆக்சுவலாக பாருங்க. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. நல்ல பெரிய ஜாடிங்க, கிலோ கணக்குல நீங்க போட்டு வைக்கலாம். அதாவது ரெண்டு கிலோ அந்த மாதிரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் மட்டும்தான். ரெண்டு கிலோ கன்சிஸ்டன்சி உள்ளது. அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா டிசைன் பண்ண மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தாங்க. செம்மையா இருக்கு பாருங்க. ஒன் டபுள் நைனுக்கு செம்ம சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா விளக்கு அழகா உங்களுக்கு கார்த்திகை தீபம் இருக்கும் இல்லையா, அதுக்காக கலர் கலரா விளக்கு வச்சிருக்காங்க. நீங்க இப்பவே வாங்கி வச்சுட்டா கூட நீங்க சீசன் அப்ப வாங்கும்போது ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இப்போ வந்து சீசன் இல்லாத டைம்ல வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸ்க்கே நிறைய நல்லா அழகழகான ஐட்டம்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு அழகா. ஸோ இந்த பாட் பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்க ஒரு சால்ட் போட்டு வச்சுக்கிற பாட்டுங்க. செம்ம அழகா இருக்கு. டூ டபுள் நைன் மட்டும்தான். நல்லா நியர்லி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோ வரைக்குமே போடலாம்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி பாட்டு. அதுலேயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வேணும், இந்த மாதிரி பாட்ஸ் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி நிறைய பாட் வெரைட்டிஸே பாத்தீங்கன்னா செரமிக் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. ஒன் டூ நைன் மட்டும்தான். நல்லா பெரிய பாட், ஒன் கேஜி பாட் அந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் நைன் தாங்க. இதெல்லாம் வந்து ஒன் கேஜி ஒன்றரை கிலோ வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது அதை விட பெரிய சைஸ் ஒன் ஃபார்ட்டி நைன். இது இது பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் நைனுங்க. நல்லா ஒன் கேஜி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர்ஃபுல்லாக உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். இது அதை விட க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஹாஃப் கேஜி வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒன் டபுள் நைனுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். அடுத்து கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் பாட்டுனா இதோ இதை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இது நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்ட்டுக்கு பிளான்ட்ஸ் வைக்கிற பாட்ஸ் இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. புத்தா ஃபேஸஸ்ல செம்ம க்யூட்டாக இருக்குது. பிளான்ட்ஸ் வைக்கிற பாட்ஸ் தான் இது எல்லாமே.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது செட் கலெக்ஷனுங்க. அப்படியே ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஒன்றில் சுகர், ஒன்றில் டீ பவுடர், இல்லைன்னா ஒன்று ஒன்றில் சால்ட்டு பிக்கல் இந்த மாதிரி வச்சு டைனிங் டேபிளில் வச்சுக்கிற மாதிரி ஒரு செட்டு. இதெல்லாம் நீங்கள் வந்து நல்ல கிஃப்ட் ஐட்டமுக்கு செம்மையான ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம்ங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் டூ நைன் மட்டும்தான், ஒன் டுவெண்ட்டி நைன். ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளவர் பாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளவர்ஸ் வைக்கிற பாட்டு தான் பார்க்கறதுக்கு ஒரு டீ மக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வைக்கிற இதுதான், one forty nine square bowl சூப்பராக இருக்கு. அடுத்து ஒன் டபுள் நைனுக்கு இந்த ஒரு இதுங்க சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து three piece one double nine. இங்கே பாருங்களேன், செம்மையா இருக்கு. த்ரீ பீஸ் சேர்த்து உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் தான். நம்ம டைனிங் டேபிள் செட்டில் வந்து டூ பீஸ் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் ஒன் டபுள் நைனுக்கு த்ரீ பீஸ் இருக்குங்க. மூணு இது இருக்கு. நீங்கள் டைனிங் டேபிள் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அடுத்தது இந்த ஜாடியெல்லாம் பாருங்க, ஒன் டபுள் நைனுக்கு செம்மையா இருக்கு பாருங்களேன். ஸோ இது பாருங்க, ரொம்ப க்யூட்டா இருக்கு. இதுல நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி சால்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கிற மாதிரி, பிளான்ஸ் வைக்கிற மாதிரி நிறைய பாட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷேப் இருக்கிற அனிமல் ஷேப் இருக்கிற பாட் வெரைட்டிஸ் தாங்க. சூப்பரா இருக்கு. இது எல்லாமே எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு two double nine, one double nine இது மாதிரி. அடுத்து ஸ்பூன் இது பாருங்க, ஸ்பூன் வைக்கிற மாதிரியான ஒரு இது சூப்பரா இருக்கு. ஸ்பூன் ஆர் நீங்க ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் கூட இதுல வச்சுக்கலாம். ஸ்கேலு அந்த மாதிரி ரூலர்ஸ் அண்ட் பென்சில்ஸ், பென்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஸ்டேஷ்னரியும் வச்சுக்கலாம். நீங்க கிச்சனும் ஆர்கனைசரா யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து செரமிக் ஐட்டம்ஸ் தாங்க நிறைய பார்க்க போறோம் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான செரமிக் ஐட்டம்ஸ் தான். எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாரும் எப்படி நான் காட்ட போறேன்னு எனக்கே ரொம்ப மலப்பா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்கு. இது ஜஸ்ட் அப்படியே ஒரு கிளிம்ஸ் நான் காமிச்சிட்டே போறேன், நீங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகா உங்களுக்கு காஃபி மக்குன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, இது எல்லாமே பிளான்ட் வைக்கிற ஐட்டம்ஸ் தான். சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு இருக்கு. அப்புறம் குட்டியா பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிளான்ட் வைக்கிறதா செவன்ட்டி நைன் ருபீஸ். இந்த மாதிரி நிறைய க்யூட் க்யூட்டான ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க, நைன்டி நைன் இந்த மாதிரி. அதை தவிர கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி ஃப்ளவர் பாட் பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்குங்க. இதுவும் ninety nine, one double nine, one double நைனுக்கு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒன் த்ரீ நைனுக்கு இருக்குதுங்க. செம்மையாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வைக்கிறதா. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கிற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வைக்கிற மாதிரி கலர்ஃபுல்லாக அழகாக உங்களுக்கு நிறைய பாட்ஸ் இருக்குது. அதே மாதிரி கேப்சிகம் பாட் இருக்குது பாருங்களேன், செம்ம க்யூட்டாக இருக்குது. இதுலேயும் நீங்கள் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுக்கலாம். சின்ன சின்ன பிளான்ட் எல்லாம் இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வைக்கிற மாதிரி அழகாக இருக்குது பாருங்க. இது சூப்பராக இருக்குங்க. ஒன் டூ நைனுக்கு சூப்பராக ஒரு ஸ்மைலியில் இருக்கிற மாதிரி இன்டோர் பிளான்ட் வைக்கிற ஐட்டம்ஸ் தான். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாடி, நம்ம புளி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நல்லா நியர்லி இதில் ரெண்டு கிலோ வரைக்குமே நீங்கள் வைக்கலாம், ரெண்டு ரெண்டரை கிலோ வைக்கலாம். ஒன் சிக்ஸ் நைன் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. ஸோ அதே மாதிரியே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்க, நிறைய இருக்குது பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு சால்ட்டு, சுகர், மாவு எது வேணாலும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியர்லி ஒரு ரெண்டு கிலோ வரைக்குமே பிடிக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் மாதிரிங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்க.
ஸோ மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் பாட்ஸ் தாங்க. பெருசாக இருக்கு, ரொம்ப பெருசாக இருக்கு, ஓவர் சைஸ்டுங்க இதெல்லாம். ஆக்சுவலாக பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீருங்க, நல்லா பெரிய டீர். இதெல்லாம் நம்ம வந்து ஷோ கேஸ்ல கொலுல எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pencil, pen stand or spoon stand அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஒரு டர்ட்டில் ஷேப்ல இருக்கிற அழகான ஐட்டம், ரொம்ப கியூட்டா இருக்கு. இது அதை விட கியூட்டா இருக்கு பாருங்களேன். டூ டபுள் நைன் மட்டும்தாங்க, அட்டகாசமா இருக்கு. ஸோ அடுத்தது எலஃபென்ட், ரேபிட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து கிஃப்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒன்று அப்படியே ஒண்ணுன்னா காமிச்சா கண்டிப்பா டைமே பத்தாது. பாருங்க எலஃபென்ட் ஷேப்ல செம்ம கியூட்டா இருக்கு. அடுத்தது இந்த எலஃபென்ட் பாருங்க, செமையா இருக்கு. இது எல்லாமே ஃப்ளவர் பாட்டுங்க. டூ டபுள் நைன் இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இதெல்லாம் டூ டபுள் நைன். அடுத்து இது பாருங்க, இது எல்லாமே ப- இதுதாங்க டூ ஃபார்ட்டி நைன். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பாட்டு தான் பாருங்க. இதுக்குள்ள ஃப்ளவர்ஸ் பிளான்ஸ் வச்சுக்கணும். அஹ் நல்லா இருக்கு. பிளான்ஸ் வைக்கிறதுக்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ். இது எல்லாமே பிளான்ட் வைக்கிற பிளான்டர் தாங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நீங்க பிளான்ட்டும் வச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா உங்க ஸ்பூன் கப் அது மாதிரி நம்ம யோசிச்சு கிரியேட்டிவா பண்றது தான். டூ தேர்ட்டி நைன் இதோட ப்ரைஸ். ஸோ நெக்ஸ்ட்டுக்கு நம்ம போயிடலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்டர் தாங்க. செம்ம சூப்பராக மக் ஷேப்பில் இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்கு. இது ஆக்சுவலாக மக் மக்கு தான் போல இருக்குங்க. மக்கு தாங்க இது. நூடுல்ஸ் கப் மாதிரி இருக்கு. நைன்டி நைன் ருபீஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கு. நீங்க பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. நூடுல்ஸ் கப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சூப் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கு. அதை தவிர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கிளாஸ் பாட்டில்ஸ் கார் கூட உங்களுக்கு இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். மேலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளான்டர்லாம் இருக்கு பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளான்ட்ஸ், ஆல்மோஸ்ட் ஒரு குட்டி ட்ரீயே வைக்கலாம் அந்த அளவுக்கு பெரிய பெரிய பாட்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸ் கண்டெய்னர்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். நியர்லி ஹாஃப் கேஜி வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோர் பண்ண முடியும். நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பு, நம்ம யூஸ்வலாக ஜூஸ் கப் இருக்கு இல்லையா, அதான் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸுங்க. அடுத்தது சின்ன ஒரு சைஸ் ரெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன். இது ஒரு கால் கிலோ நம்ம போட்டு வைக்கலாம் ஸ்டோரேஜில். சூப்பராக இருக்குது. அடுத்தது இது பாருங்க, இது வந்து நைன்டி நைன் ருபீஸ் ரெண்டு பீஸுங்க. ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது. அடுத்தது இது பாருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ரேட் இதில் இல்லை. இது ஒன் வந்து one nine two ninety nine நினைக்கிறேன். நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி ஸ்டோரேஜ் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சிருக்காங்க. இது ஃபோர் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் உங்களுக்கு நைன்டி நைன். வீட்டில் ஷெல்ஃபில் ஒரே மாதிரி கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தாங்க கிளாஸ் ஜார்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக அழகாக உங்கள் வீட்டை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும், உங்கள் கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் வாங்கி வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து இது பாருங்க, நல்ல ஒரு மக்குங்க, நல்ல ஒரு ஜூஸ் மக் அப்படின்னு சொல்லலாம். செம சூப்பராக இருக்கு. நல்லா பெரிய மக், நிறைய ஜூஸ் குடிக்கிற மாதிரி. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான், சூப்பராக இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, ஃப்ளவர் வேஸ் எல்லாம் இருக்கு, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க.
ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா நிறைய உண்டியல் இதெல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, ஃபிஷ் மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்களேன். இது என்னன்னு பார்க்கலாம் நம்ம. இதெல்லாம் ஹவுஸ் டெக்கர்னு நினைக்கிறேங்க. ஆமாம், ஹவுஸ்க்கு வைக்கிற நம்ம அழகாக டெக்கர் பீஸாக நம்ம வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமி ஸ்டாச்சு இந்த மாதிரி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பவுல் வெரைட்டிஸ் இருக்குங்க. இங்கே பாருங்க, பவுல் செம்ம க்யூட்டாக இருக்குங்க. இந்த பவுல் சூப் பவுல், ஆர் நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு சாப்பிட சூப் பவுல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கு பாருங்க, நல்லா கிளாஸியாக செம்ம சூப்பராக இருக்கு. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாமி ஸ்டாச்சூஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் அந்த மாதிரி தான். சரஸ்வதி, லக்ஷ்மி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து கொலுவுக்கு நீங்கள் வந்து கொலு வைப்பீங்க வீட்டில் அப்படின்னா இந்த ஷாப்க்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டின்னர் செட்டு கூட வச்சிருக்காங்க. செவன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இது நீங்கள் வெளியில போய் ஷாப்ல கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அபவ் தௌசண்ட் தான் சொல்லுவாங்க. நீங்கள் செவன் ஃபார்ட்டி நைனுக்கு நீங்கள் இதை வாங்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான டாய்ஸ் தாங்க பார்க்குறேன். மினியான் இப்போ பார்க்குறோம். இந்த மினியான் பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களோட ஃபேவரட்டுங்க. இதோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும் தான். ஸோ பெரிய பெரிய ஷாப்லலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வச்சிருப்பாங்க. பட் இது வெறும் டூ டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. செம்ம க்யூட்டாக இருக்கு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இதாக தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, இது பிகாச்சோ. இதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ஃபேவரட். ஒன் டபுள் நைன்ங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டாரிமான். டாரிமான் கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ஃபேவரட்டுங்க. இது எவ்வளோ? இது வெறும் ஒன் டபுள் நைன் தாங்க. ஒன் டபுள் நைன் மட்டும்தான். செம்மையா இருக்குங்க. ஃபினிஷிங்லாம் செம்ம சூப்பரா இருக்கு. அடுத்து டெடி பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு செம்ம கியூட்டா இருக்கு. ஸோ பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்குங்க. கேர்ள் பேபிஸ்க்கான குட்டி குட்டி பேக்ஸ், ஹேண்ட் பேக்ஸ் பாருங்க, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு one double nine, ninety nine அந்த கலெக்ஷன் தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நைன்டி நைன் தாங்க. இதெல்லாம் ஒன் டபுள் நைன் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். சூப்பர் சூப்பரா நிறைய கலர்ஃபுல்லா பாருங்க. மங்கி, இந்த மாதிரி ஹேங்கிங் மங்கி பாருங்க. இந்த டால் எல்லாம் பாருங்களேன், செம்ம கியூட்டா இருக்கு. ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸுங்க இந்த டாலு, செம்மையா இருக்கு.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது பார்ட் ஒன் வீடியோங்க. இன்னும் கண்டினியூஷன் பார்த்தீங்கன்னா நான் நிறைய இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் நிறைய காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம நைன்டி நைன் மார்ட்டை விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொஞ்சம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.